ஜெரோம் ஒரு தேவ தூதர். இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு.
I stood in the presence of Almighty God. You will see mirrors split into. Real-time prophecy is my ability to come to you and say your phone is about to ring. This is real-time miracles. The prayer is made here and the person is delivered in hospital.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். வேதாகமம் முழுக்க உடனே என்கிற வார்த்தை இயேசுவின் ஊழியம் தொடர்பாக அடிக்கடி தோன்றும். இந்த அவசரம் மிராக்கிள் டோமில் நடக்கும் ஆராதனை கூட்டத்தில் வெளிப்படுகிறது. தீர்க்கதரிசி ஜெரோமின் ஊழியங்களில் நிகழ்நேர அற்புதங்கள் அசாதாரணமாக நிறைவேறுவதை காணலாம். இந்த அற்புதங்கள் வெளிப்படும் போது தெய்வீக தலையீட்டை நம்மால் உணர முடியும்.
ப்ராஃபட் இவர் லீ சைனால இருந்து வந்திருக்காரு. இவரோட அம்மா ஹார்ட் அட்டாக் மற்றும் ஸ்ட்ரோக்கால ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்காங்க. இப்பதான் இவருக்காக பிரார்த்தனை பண்ணீங்க. இப்ப இவரோட அம்மா குணமாயிட்டதா சைனால இருந்து மெசேஜ் வந்திருக்கு. ஆக்சிஜன் மெஷினை எடுத்துட்டாங்க. அதோட எல்லா அறிகுறிகளும் இப்ப நார்மல் ஆயிட்டு இருக்கு.
Real-time prophecy is my ability to come to you and say your phone is about to ring. Your phone is about to ring. Your family, just put the phone on.
என்னோட சேல்ஸ் பர்சன் கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்தது.
Exactly what.
சில நிமிஷங்களுக்கு முன்னாடி நீங்க பால்கனியில இருக்கும்போது கிளாஸஸ் உடையறத பாக்குறதா நீங்க சொன்னீங்க prophet.
Put your hand on your stomach and hold something that matters to you. The Spirit of God is operating on every limitation of your life. I see mountains splitting in two. You will see mirrors split in two.
கண்ணாடி இரண்டாக உடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
இங்க இருக்கிற இந்த பெண் பால்கனில தான் இருந்தாங்க. இவங்களோட போன் அது வரைக்கும் பெர்ஃபெக்டா இருந்தது. அந்த வார்த்தைகளை நீங்க சொன்ன அதே தருணத்துல இந்த மொபைலுடைய ஸ்கிரீன் விரிசல் விட்டிருக்கு ப்ராஃபட். இதுல இருக்கிற டெம்பர்ட் கிளாஸ் விரிசல் விட தொடங்கி இருக்கு.
தெய்வ தூதர் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல.
How to put my faith to work.
என் விசுவாசத்தை எப்படி செயல்பட வைப்பது?
That's all.
அவ்வளவுதான்.
Now write this down if you're taking notes.
நீங்க நோட்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா இதை எழுதிக்கோங்க.
If I work my faith, my faith will work.
நான் என் விசுவாசத்தை செயல்படுத்தினால் என் விசுவாசம் செயல்படும்.
If I work my faith,
என் விசுவாசத்தை நான் செயல்படுத்தினால்
my faith will work.
என் விசுவாசம் செயல்படும்.
So there has to be something that puts faith to work.
உங்க விசுவாசத்தை செயல்படுத்த ஏதாவது ஒண்ணு தேவை.
First and foremost, you have to find out why faith is not working.
முதல்ல உங்க விசுவாசம் ஏன் செயல்படலைங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
Are you getting this?
புரியுதா?
Why isn't faith working?
ஏன் விசுவாசம் செயல்படல?
Matthew chapter 9, verse 21 and 22 introduces us to a woman who had suffered for 12 years.
மத்தேயு அதிகாரம் 9 21 22 வசனங்கள் 12 வருஷம் கஷ்டப்பட்ட ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துது.
She had a bleeding issue.
அவங்களுக்கு ரத்தப்போக்கு பிரச்சனை இருந்தது.
How many years, my people? How many years?
எத்தனை வருஷம்னு சொல்லுங்க?
12 years.
12 வருஷங்கள்.
This woman had suffered for 12 years.
அந்த பெண் 12 வருஷங்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
Never get used to your problem.
உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க பழக்கப்படாதீங்க.
After 12 years, now you are used to your problem.
12 வருஷங்களுக்கு அப்புறமா உங்க பிரச்சனைகளுக்கு நீங்க பழக்கப்பட்டு போயிருப்பீங்க.
Lesson number one.
முதலாவது பாடம்,
If you're going to put your faith to work,
உங்களோட விசுவாசத்தை நீங்க செயல்படுத்த போறீங்கன்னா
you have to break away from the things that you're used to.
நீங்க பழக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வெளியே வரணும்.
She was used to 12 years of sickness.
12 வருஷம் நோய்க்கு அவங்க பழக்கப்பட்டு போயிருக்காங்க.
But she said, if I can touch the hem of his garment,
அந்த பெண் என்னால அவருடைய வஸ்திரத்தையாவது தொட முடிஞ்சது அப்படின்னா
I'm going to be made whole.
சொஸ்தமாவேன் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள்.
After she came and touched the hem of Jesus' garment,
இயேசுவோட ஆடையை அவங்க வந்து தொட்டதுக்கு அப்புறம்
Jesus turned him about, and when he saw her, he said, Daughter, be of good comfort. Your faith has made you.
இயேசு அவளை திரும்பி பார்த்து, மகளை திடம் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
This is beautiful.
இது ரொம்ப அற்புதமா இருக்கு.
Because he didn't say, the word has made you whole.
ஏன்னா தேவ வார்த்தை உன்னை ரட்சித்ததுன்னு அவர் சொல்லல.
He didn't say, my power has made you whole.
என் வல்லமை உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லல.
While all of that is true, he gives the woman credit.
அது எல்லாமே உண்மையா இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு தான் அந்த பெருமையை தந்தாரு.
You are healed after 12 years because you put your faith to work.
நீ உன் விசுவாசத்தை செயல்படுத்தினதுனால 12 வருஷங்களுக்கு அப்புறம் சுகம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னாரு.
If you work your faith, your faith will work.
உங்க விசுவாசத்தை செயல்படுத்தினா உங்க விசுவாசம் செயல்படும்.
Jesus gives the woman credit.
இயேசு அந்த பெண்ணுக்கு பெருமையை தந்தாரு.
She was made whole.
அந்த பெண் சுகமாக்கப்பட்டார்.
The word is sozo.
அத சோசோன்னு சொல்லுவாங்க.
So when Jesus said to the woman, your faith has made you sozo,
இயேசு அந்த பெண்ணுக்கிட்ட உங்க விசுவாசம் உங்களை காப்பாத்திருக்குன்னு சொன்னாரு.
that word sozo includes mainly four things:
இந்த சோசோங்கிற வார்த்தையில 4 முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
healing, deliverance,
குணப்படுத்துதல், விடுதலை,
safety,
பாதுகாப்பு,
prosperity.
செழிப்பு.
is the word sozo.
இதெல்லாம் தான் சோசோக்கான அர்த்தம்.
Now, what got her this was her faith.
இது அவங்களுக்கு கிடைக்க காரணம் அவங்களுடைய விசுவாசம்.
Your faith can make you whole.
உங்க விசுவாசத்தால உங்களை குணப்படுத்த முடியும்.
Now that you know the potentiality of your faith,
இப்போ உங்க விசுவாசத்துடைய ஆற்றல் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
let me show you some of the obstacles you have to remove
நீங்க நீக்க வேண்டிய சில தடைகளை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
so that your faith can work.
அப்போ உங்க விசுவாசத்தால நீங்க செயல்பட முடியும்.
Joshua chapter 1,
யோசுவா அதிகாரம் 1 முதலாவது வசனம்.
verse number 1. Now after the death of Moses, the servant of the Lord,
கர்த்தருடைய தாசனாகிய மோசே இறந்த பிறகு
it came to pass that the Lord spake unto Joshua, the son of Nun, Moses' minister, saying,
கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனனின் மகன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான்.
Moses, my servant, is dead. Now therefore arise and go over this Jordan,
இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லோரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து
and you and all these people unto the land which I do give to them, even to the children of Israel.
இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்திற்கு போங்க.
Every place that the sole of your foot shall tread upon, that I have given unto you, as I said unto Moses.
நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
From the wilderness and this Lebanon, even unto the great river, the river Euphrates, all the land of the Hittites, unto the great sea, towards the going down of India, sorry, the sun shall be your course.
எத்தேரியன் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசை என பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாய் இருக்கும்.
God is saying to Joshua, no man in your entire life will be able to stand against you.
ஆண்டவர் யோசுவாவிடம் கூறுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பு எதிர்த்து நிற்பதில்லை.
As I was with Moses, I will be with you.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
I will not allow you to fail.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
I will not reject you or forsake you.
நான் உன்னை கைவிடுவதும் இல்லை.
Verse number 6.
ஆறாவது வசனம்,
Be strong and courageous.
பலம் கொண்டு திடமாயிரு.
Church family,
ஆலய குடும்பத்தினரே,
would you replace your life with Joshua?
உங்களுடைய வாழ்க்கைக்கு பதிலாக யோசுவாவுடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்க.
Anytime, right?
தயாரா இருக்கீங்களா?
And yet in these 6 verses, faith is not mentioned.
அப்படி இருந்தாலும் இந்த 6 வசனங்கள்ல விசுவாசத்தை பத்தி குறிப்பிடப்படல.
You know what is mentioned?
என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு தெரியுமா?
All the obstacles
எல்லா தடைகளும் உங்க விசுவாசம் செயல்படுறதுக்கு.
for faith to work. God is informing Joshua, you need to take care of A, B, C, D, E, F, G.
ஆண்டவர் யோசுவா கிட்ட சொல்றாரு,
If you take care of A, B, C, D, E, F, G, your faith will work and you will get into the promised land.
நீ ABCDEFG பாத்துக்கணும். அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா உன்னுடைய விசுவாசம் செயல்படும். வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு நீ போவ.
I want to show you what they are.
அது என்னன்னு நான் உங்களுக்கு காட்ட விரும்புறேன்.
Here are the obstacles.
இது எல்லாம் தான் தடைகள்.
Moses, my servant, is dead. Stop grieving.
N தாசனாகிய மோசே மரித்து போனால் துக்கப்படுவதை நிறுத்துங்கள்.
Until there is grief in your life, faith cannot be put to work.
உங்க வாழ்க்கையில துக்கம் இருக்கிற வரைக்கும் விசுவாசத்தை செயல்படுத்தவே முடியாது.
Get rid of that obstacle tonight.
அந்த தடையை இன்னைக்கு ராத்திரியே நீங்க நீக்குங்க.
Everybody in life has a story that has to do with pain and tears and suffering.
எல்லாரோட வாழ்க்கையிலையும் வலி, வேதனை, கண்ணீரை கொடுக்கக்கூடிய கதைகள் இருக்கும்.
Everybody. This is why Jesus is our everything. Why? Our life is temporary on this earth.
அதனால தான் நாம எல்லாமே இயேசுன்னு சொல்றோம். இந்த பூமியில நம்மளுடைய வாழ்க்கை தற்காலிகமானது.
Moses is dead.
மோசே இறந்து போயிட்டாரு.
Get over it.
அந்த துக்கத்தை கடந்து வாங்க.
Your faith cannot work when you are grieving about something.
உங்களோட விசுவாசம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க துக்கப்படும் போது உங்களோட விசுவாசம் செயல்படாது.
Then he tells Joshua,
அப்புறம் அவர் யோசுவா கிட்ட சொல்றாரு, எழுந்திருங்கள்.
arise. That tells you and I that faith has a posture,
இது உங்களுக்கும் எனக்கும் விசுவாசம் இருக்கிற ஒரு நிலையை காட்டுது.
body language.
உடல் மொழி.
Your body language can speak faith.
உங்களோட உடல் மொழியால விசுவாசத்தை வெளிப்படுத்த முடியும்.
Faith has a body language.
விசுவாசத்துக்கு ஒரு உடல் மொழி இருக்கு.
Joshua, get up.
யோசுவா எழுந்திரு,
Arise.
எழுந்திரு.
Because I want you to take these people forward.
ஏன்னா இந்த ஜனங்களை முன்னேற்றி கொண்டு போகணும்னு நான் விரும்புறேன்.
Faith never goes backwards. Faith is only forward.
விசுவாசம் என்னைக்கும் பின்னோக்கி போகாது, எப்பவும் முன்னோக்கி தான் போகும்.
That's why God said, get up.
அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, எழுந்திரு.
As I was with Moses, I will be with you.
மோசையோடு நான் இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன்.
I want you to notice what God is saying to Joshua here.
ஆண்டவர் யோசுவா கிட்ட இங்க என்ன சொல்றாருன்னு எல்லாரும் கவனிங்க.
If your faith is going to work,
உங்க விசுவாசம் செயல்பட்டுச்சுன்னா
you need to remove the wrong point of reference.
நீங்க மேற்கோளுடைய தவறான பகுதியை நீக்கணும்.
In other words, God is telling Joshua, your point of reference for your faith is Moses.
யோசுவா கிட்ட ஆண்டவர் உன்னோட விசுவாசத்திற்கான மேற்கோள் மோசேன்னு சொல்றாரு.
That's why he says, as I was with Moses, I will be with you.
அதனாலதான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்னு சொல்றாரு.
The God who brought Moses this far, I am with you, I will take you further.
மோசையை இவ்வளவு தூரம் வழி நடத்திய ஆண்டவர், நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னை மேலும் அழைத்துச் செல்வேன்.
What do we learn through that?
இதுல இருந்து என்ன கத்துக்கிறோம்?
My people, what do we learn through that?
என் ஜனங்களே, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்?
Faith needs a point of reference.
விசுவாசத்திற்கு ஒரு மேற்கோள் தேவைப்படுது.
It needs inspiration.
அதுக்கு ஒரு உத்வேகம் தேவை.
Moses became Joshua's inspiration.
மோசே யோசுவாவோட உத்வேகமா மாறினாரு.
If your faith is going to work,
உங்க விசுவாசம் செயல்படணும்னா
you have to inspire.
நீங்க அதுக்கு உத்வேகம் தரணும்.
My people, anything that does not inspire your faith, remove that obstacle,
என் ஜனங்களே, உங்க விசுவாசத்துக்கு உத்வேகம் தராத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நீக்கிடுங்க,
including people.
மனிதர்கள் உட்படவும்.
No matter how much faith you build up in a ministry like ours, from Monday to Friday, the people you hang around with can snuff it out in a moment.
எங்களை மாதிரி ஊழியம் உங்களுடைய விசுவாசத்தை எவ்வளவுதான் ஊக்கப்படுத்தினாலும் திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் உங்க கூட இருக்கிறவங்க ஒரு நொடியில அதை வீணாக்கிடுவாங்க.
Then he tells Joshua, move forward.
யோசுவாவை அவர் முன்னேற சொன்னாரு, மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
As I was with Moses, I'll be with you. I want you to read verse number 4.
4வது வசனத்தை படிங்க.
Some of you came with determination today for the service.
உங்கள சில பேர் இன்னைக்கு ஆராதனைக்கு மன உறுதியோட வந்திருப்பீங்க.
I am somehow going to get healed.
இன்னைக்கு எப்படியாவது நான் சுகம் அடைவேன்.
Determination is not faith.
வெறும் மன உறுதி மட்டுமே விசுவாசம் ஆயிடாது.
God is telling Joshua,
ஆண்டவர் யோசுவா கிட்ட சொல்றாரு, உனக்கு விசுவாசம் இருக்கு,
you have faith, but if your faith is going to work, you have to know your boundary.
ஆனா அந்த விசுவாசம் செயல்படணும்னா உன்னோட எல்லை என்னங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
Your boundary.
உங்களோட எல்லை, அதுக்கான அடையாளத்தை அவரே சொல்றாரு.
And he gives the demarcation from the wilderness to Lebanon,
வனாந்தரமும் இந்த லெபனானும் தொடங்கி ஐப்ராத் நதியான பெரிய நதி மட்டும் உள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும்
then the river Euphrates, then the land of the Hittites, and the great sea going towards down the sun shall be your course.
சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்க எல்லையா இருக்கும்.
My people, are you with me?
நான் சொல்றதை கவனிக்கிறீங்களா?
For your faith to work, it has a course.
உங்க விசுவாசம் செயல்படுறதுக்கு அதுக்கு ஒரு பாதை தேவை.
If this is your boundary,
ஒருவேளை இதுதான் உங்க எல்லையா இருந்தா
Joshua has to work within it.
யோசுவா அதுக்குள்ளதான் செயல்படணும்.
So even if Joshua has faith for something here,
ஒருவேளை யோசுவாக்கு இங்க இருக்கிற விஷயத்துல விசுவாசம் இருந்தாலும் ஆண்டவர் அது தேவையில்லாததுன்னு சொல்றாரு.
God is saying that's unnecessary. Your faith has to first take over this.
உங்க விசுவாசம் முதல்ல இதை ஆட்கொள்ளணும்.
After you take over this, then you can get this.
இதை நீங்க ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அடுத்த இடத்துக்கு போகலாம்.
You getting it?
உங்களுக்கு புரியுதா?
If you work your faith,
உங்க விசுவாசத்தை நீங்க செயல்படுத்தினா உங்க விசுவாசம் செயல்படும்.
your faith will work. But you have to remove this obstacle.
ஆனா இந்த தடைகளை எல்லாத்தையும் நீங்க நீக்கணும்.
So what's the obstacle here?
இங்க இருக்கிற தடை என்ன?
You don't know a proper measurement of where to aim.
நீங்க எங்க குறி வைக்கணும்னு ஒரு சரியான அளவுகோல் உங்களுக்கு தெரியாது.
2 Peter chapter 1.
2 பேதுரு அதிகாரம் 1.
This is a Bible study.
இது வேத பாடம்.
Let's read.
இத வாசிக்கலாம்.
Beside this, giving all diligence, add to your faith.
இப்படி இருக்க நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், புரியுதா?
Can you see that? Add to your faith.
விசுவாசத்தோட சேர்க்கணும்.
Don't let your faith just hang around alone.
உங்க விசுவாசம் தனியா இருக்க அனுமதிக்காதீங்க.
The word add there is, it means supply.
விசுவாசத்தோட வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா சேர்க்கிறது.
It means furnish.
அதுக்கு அர்த்தம் அலங்காரம் பண்ணணும்.
If you don't add to your faith,
உங்க விசுவாசத்தோட அதை சேர்க்கலனா
it's like walking into a house where there are no furniture, where there is no furniture.
அது பர்னிச்சர் இல்லாத ஒரு வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி இருக்கும்.
Where are you going to sit?
நீங்க எங்க உட்கார போறீங்க?
With what are you going to eat?
எதுல நீங்க சாப்பிடுவீங்க?
Add to your faith.
உங்க விசுவாசத்தோட சேருங்க.
What do you add?
என்ன சேர்க்கணும்?
There are 7 components.
மொத்தம் 7 கூறுகள் இருக்கு.
Number 1, virtue.
முதலாவது தைரியம்.
Add to your faith virtue.
உங்க விசுவாசத்தோட தைரியத்தையும் சேர்க்கணும்.
Can we erase?
உங்களுக்கு புரியுதா? நன்றி.
Virtue.
தைரியம்.
Add to your virtue knowledge.
தைரியத்தோட ஞானத்தையும்,
Add to your knowledge temperance.
ஞானத்தோடு இச்சை அடக்கத்தையும்,
Add to your temperance patience.
இச்சை அடக்கத்தோடு பொறுமையையும்,
Add to your patience godliness.
பொறுமையோடு தேவ பக்தியையும்,
Add to your godliness brotherly kindness.
தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும்,
Add to your brotherly kindness charity.
சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள்.
So if you are going to learn the lesson of faith from somebody, you need to learn it from Peter, because he knows what it felt like when his faith was challenged.
நீங்க யாராவது ஒருத்தர் கிட்ட இருந்து விசுவாசத்துக்கான பாடத்தை கத்துக்கணும் அப்படின்னா பேதுரு கிட்ட இருந்து கத்துக்கோங்க. ஏன்னா அவரோட விசுவாசம் சோதிக்கப்பட்டப்ப எப்படி இருந்ததுன்னு அவருக்கு தெரியும்.
So Peter is saying, don't ignore faith, furnish it.
பேதுரு உங்க விசுவாசத்தை தனியா விடாதீங்க, அதை அலங்கரிங்கன்னு சொல்றாரு.
Don't let faith be divorced from these components.
உங்க விசுவாசத்தை இந்த கூறுகள்ல இருந்து பிரிஞ்சு இருக்க நீங்க அனுமதிக்காதீங்க.
Faith, in other words, he's saying faith alone won't work.
வெறும் விசுவாசம் மட்டுமே பத்தாதுன்னு அவர் சொல்றாரு.
If you want a life of wholeness,
உங்க ஜீவன் முழுமை அடையணும்னு நீங்க நினைச்சா
number 7 is the prophetic number for wholeness.
இந்த 7வது கூறு தான் முழுமைக்கான தீர்க்க தரிசனமாக இருக்கு.
Faith that gives you wholeness has 7 components to it that you need to add to your faith.
உங்களுக்கு முழுமையை கொடுக்கக்கூடிய விசுவாசத்துல 7 கூறுகளை நீங்க சேர்க்கணும்.
People watching on TV, watch this.
டிவியில பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க இதை கவனிங்க.
These 7 components are a syllabus on its own.
இந்த 7 கூறுகளும்
They have the ability to disciple you and mold you and make you into a beautified product of quality and wholeness as a Christian.
இந்த 7 கூறுகளும் தனித்தனி பாடத்திட்டம். அது உங்களை சீடராக்கி உங்களை மோல்டு பண்ணி ஒரு கிறிஸ்துவரா தரம் மற்றும் முழுமையின் அழகான தயாரிப்பா மாத்திர திறன் கொண்டது.
Virtue,
தைரியம்
moral excellence.
உங்க ஒழுக்கத்துக்கு மேன்மையை கொடுக்கும்.
I'm going to move fast because I have only 4 more minutes.
நான் இதை வேகமா சொல்ல போறேன், ஏன்னா இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கு.
Add to your faith moral excellence.
உங்க விசுவாசத்தோட ஒழுக்கத்துக்கான மேன்மையையும் சேர்த்துக்கோங்க.
You want a life that produces fruit?
கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணுமா?
Do you want to be a success in everything?
எல்லாத்திலையும் வெற்றி அடையணுமா?
Add to your faith moral excellence.
உங்க விசுவாசத்தோட ஒழுக்கத்துக்கான மேன்மையையும் சேர்த்துக்கோங்க.
If you want to be a success, don't go by, is this good or bad? Go by, is this excellent or not?
நீங்க வெற்றி அடையணும்னா இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு யோசிக்காதீங்க. இது சிறந்ததா இல்லையான்னு பாருங்க.
That's the second thing you have to add.
நீங்க சேர்க்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் இருக்கு.
No, what's the second thing you have to add?
இல்ல, ரெண்டாவதா சேர்க்க வேண்டியது என்ன?
Knowledge.
ஞானம்.
The word knowledge here is referring to science
இங்க ஞானங்கிற வார்த்தை விஞ்ஞானத்தை குறிக்குது, இல்ல புரிதலை குறிக்கும்.
or understanding. The better word is understanding.
புரிதல் தான் சரியான வார்த்தையா இருக்கும்.
Church family,
சபை குடும்பத்தினரே,
add to your faith common sense.
உங்களோட விசுவாசத்தோட பொது அறிவையும் சேர்த்துக்கோங்க.
Today, a lot of
இன்னைக்கு
Christians have a lot of faith, but they don't have a lot of common sense.
நிறைய கிறிஸ்துவர்களுக்கு நிறைய விசுவாசம் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு பொது அறிவு இருக்கிறது இல்ல.
If you go and sit with a rich person,
நீங்க ஒரு பணக்காரரோட போய் உக்காந்தா
you won't be able to handle 10 minutes with them because the subjects a rich person talks is not the same as the subjects a poor person talks.
அவங்க கூட 10 நிமிஷம் கூட உட்கார்ந்திருக்க முடியாது. ஏன்னா பணக்காரங்க பேசக்கூடிய தலைப்புகள் ஒரு ஏழை பேசக்கூடிய தலைப்பு மாதிரி இருக்காது.
Add to your knowledge what?
உங்க ஞானத்தோட எதை சேர்க்கணும்?
Temperance.
இச்சை அடக்கம்.
What is temperance?
இச்சை அடக்கம்னா என்ன?
Self-control.
சுய கட்டுப்பாடு.
My people, doesn't matter how great faith you have,
என் ஜனங்களே, உங்களுக்கு எவ்வளவு விசுவாசம் இருக்குங்கிறது முக்கியம் இல்ல.
self-control needs to be added to make your life a life of wholeness.
சுய கட்டுப்பாடு. உங்க ஜீவன் முழுமை அடைகிறதுக்கு விசுவாசத்தோட சுய கட்டுப்பாடையும் நீங்க இணைக்கணும்.
Patience.
பொறுமை.
The word patience here is a beautiful word.
இந்த பொறுமை ஒரு அழகான வார்த்தை.
It's referring to steadiness.
இது நிலைத்தன்மையை குறிக்குது.
Steadiness.
நிலைத்து இருக்கிறது.
Peter is saying, add steadiness to your faith.
பேதுரு உங்க விசுவாசத்தோட நிலைத்தன்மையை சேருங்கன்னு சொல்றாரு.
Oh, dear Lord, how many Christians have we met that are not steady?
நிலை இல்லாத எத்தனை கிறிஸ்துவர்களை நம்ம சந்திச்சிருக்கோம்.
They're not steady.
அவங்க நிலையா இருக்கிறது இல்ல.
These are things that are missing in my life. I need to add it.
ஜீவன்ல இதெல்லாம் இல்லைன்னா சேர்க்கணும்.
Number 5, godliness.
அஞ்சாவது, தெய்வ பக்தி.
That word godliness there is referring to character.
இங்க தெய்வ பக்திங்கிற வார்த்தை உங்க பண்புகளை குறிக்குது.
So the Peterite is saying, add to your faith character.
பேதுரு உங்க விசுவாசத்தோட பண்பையும் சேர்த்துக்க சொல்றாரு.
Your faith is great, but your character is not as great as your faith.
உங்க விசுவாசம் பெரிதா இருக்கலாம், ஆனா பண்பு அந்த அளவுக்கு பெருசா இருக்காது.
I want to ask you a question.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
Those watching on TV.
டிவியில இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு
You can have character
உங்களுக்கு பண்பு இருக்கலாம், தைரியம் இல்லாம.
without virtue. We often misunderstand the difference between character and virtue.
நாம பெரும்பாலும் தைரியத்துக்கும் பண்புக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை தப்பா புரிஞ்சுக்கிறோம்.
Add kindness,
சிநேகத்தை சேர்த்துக்கோங்க.
brotherly kindness, include sisterly kindness
சகோதர சிநேகம், அதுல சகோதரி சிநேகமும் அடங்கும்,
with protocols.
அதுவும் புரோட்டோகால்ஸோட.
Brotherly kindness here is referring to generosity.
இங்க சகோதர சிநேகம் தாராள மனப்பான்மையை குறிக்குது.
My loving people, my precious church, my people, you will look much more younger if you practice generosity with your faith.
என் அன்புள்ள ஜனங்களே, என் மதிப்பிற்குரிய சபையோரே, என் ஜனங்களே, உங்க விசுவாசத்தோட தாராள மனப்பான்மையையும் சேர்த்தீங்கன்னா இப்ப இருக்கிறத விட இன்னும் இளமையா தெரிவிங்க.
Not just during offering time,
காணிக்கையை செலுத்தும் போது மட்டும் இல்ல,
but have generous eyes.
தாராளமான கண்களும் இருக்கணும்.
Can I teach you a secret?
நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரவா?
The most generous people
இருக்கிறதுலயே தாராள மனப்பான்மை இருக்கிற மக்கள்
are the poor.
ஏழைகள் தான்.
You go to a poor man's house, they are very generous,
ஒரு ஏழையோட வீட்டுக்கு போங்க, அவங்க தாராளமாக இருப்பாங்க.
but they are not sacrificial.
ஆனா அவங்க தியாகம் பண்றதில்ல.
You go to a rich man's house, they are sacrificial,
ஒரு பணக்காரரோட வீட்டுக்கு போங்க, அவங்க தியாகத்தோட இருப்பாங்க.
but they are not generous.
ஆனா தாராளமான மனப்பான்மையோட இருக்க மாட்டாங்க.
Brotherly kindness is not for the poor or the rich, it's for the Christian.
சகோதர சிநேகம் பணக்காரருக்கோ ஏழைக்கோ உரியது அல்ல, கிறிஸ்துவர்களுக்கு உரியது.
Put generosity to your faith.
உங்க விசுவாசத்தோட தாராளத்தையும் சேர்த்துக்கோங்க.
Be a generous person.
தாராளமான நபராக இருங்க, பெரிய கண்களோட இருங்க.
Big eye. It makes your life beautiful.
அது உங்க வாழ்க்கையை அழகா மாத்தும்.
Lastly, add charity.
கடைசியா அதோட அன்பு சேர்த்துக்கோங்க.
Charity is, it's to be interested in another person's success unselfishly.
இங்க அன்புங்கிறது இன்னொருத்தருடைய வெற்றிக்காக கொடுக்கப்படுறதா இருக்கணும், சுயநலத்தோட இல்ல.
Dear Lord, did you hear what I just said?
அன்புள்ள பிதாவே, நான் சொன்னது இப்ப கவனிச்சிங்களா?
Do you have this quality where you unselfishly want other people to succeed?
இந்த குணங்கள் உங்ககிட்ட இருக்கா? எந்த ஒரு சுயநலமும் இல்லாம மத்தவங்க ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
I'm not referring to your kids.
நான் உங்களோட குழந்தைகளை பத்தி பேசல.
Even the dog on the street wants its pups to succeed.
தெருவில் இருக்கிற நாய் கூட அதோட குட்டிகள் ஜெயிக்கணும்னு தான் விரும்பும்.
I'm referring to people who are not related.
உங்களுக்கு சொந்தமா இல்லாத மக்களை பத்தி பேசுறேன்.
When you meet them, something inside you tells you,
அவங்கள சந்திக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிறது ஏதோ ஒண்ணு சொல்லும்.
help them, help them, give them 30 minutes, mentor them, disciple them, give them a hand.
உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. அவங்களுக்கு 30 நிமிஷம் கொடுங்க. அவங்கள வழி நடத்துங்க, அவங்கள சீடனாக்குங்க, அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுங்க.
See if you can attach them to your business.
உங்க பிசினஸ்ல அவங்கள சேர்த்துக்க முடியுமான்னு பாருங்க.
Are you getting this?
உங்களுக்கு புரியுதா?
I know a few of you that do it.
உங்கள சிலர் அதை செய்றீங்கன்னு எனக்கு தெரியும்.
That's why you are going to be a mightier success than what you are now.
அதனால தான் இப்ப இருக்கிறத விட நீங்க பெரிய வெற்றியை அடைய போறீங்க.
Successful people are driven when they see people who are not successful. They want to make them successful.
வெற்றிகரமான மக்கள் வெற்றி அடையாதவங்களை பார்க்கும்போது அவங்களையும் வெற்றி அடைய வைக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க.
Make others successful.
மத்தவங்களை வெற்றி அடைய வைக்கணும்.
Any business you start,
நீங்க எந்த வியாபாரத்தை தொடங்கினாலும்
do it to see others succeed.
மத்தவங்க ஜெயிக்கிறத பார்க்கறதுக்காக அதை செய்யுங்க.
Your life as a Christian
ஒரு கிறிஸ்துவனா உங்களுடைய வாழ்க்கை வெறும் விசுவாசத்தோட முடியறதில்ல.
will not end just by faith. Add to your faith all of it.
உங்க விசுவாசத்தோட இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க.
You become a giant.
நீங்க ஒரு ஜெயண்டா மாறுவீங்க.
I give you this challenge tonight.
இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த சவாலை கொடுக்கிறேன்.
Without these seven, your faith is naked.
இந்த 7 பண்புகளும் இல்லாம உங்களுடைய விசுவாசம் நிர்வாணமாக இருக்கு.
Clothe your faith.
அதுக்கு ஆடையை கொடுங்க.
Understand what these seven are.
இந்த 7 என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
Understand their meanings.
இதோட அர்த்தங்களை புரிஞ்சுக்கோங்க.
Give yourself a target.
உங்களுக்கு ஒரு இலக்கை கொடுங்க.
Give yourself time.
அதுக்கு தேவையான நேரத்தை கொடுங்க.
Give yourself grace.
உங்களுக்கு நீங்களே கிருபையை கொடுத்துக்கோங்க.
Don't try to get these overnight.
ஒரே ராத்திரியில இதை அடையணும்னு நினைக்காதீங்க.
Maybe the next 90 days.
அடுத்த 90 நாட்கள்ல அடையணும்னு நினைங்க.
Give yourself to it.
இந்த பண்புகளை வளர்த்துக்கோங்க.
Watch how money comes.
பணம் எப்படி வருதுன்னு பாருங்க.
Watch how your life is beautified.
உங்க வாழ்க்கை எவ்வளவு அழகா மாறுதுன்னு பாருங்க.
3 வருஷமா உடல் வலியால பாதிக்கப்பட்டிருந்த இந்த சின்ன பையன் நீங்க ஒரு முறை தொட்டதும் ஏதோ ஒண்ணு அவனை விட்டு போனதா அவன் சொல்றான். இப்ப அவனுக்கு இருந்த வலி சுத்தமா இல்லைன்னு சொல்றதுக்காக இங்க வந்திருக்கான்.
தெய்வதூதர் ஜெரோம், இவங்க பேரு புஷ்பா. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இவங்களோட இடது கணுக்கால்ல ஒரு மெட்டல் பிளேட் பொருத்தப்பட்டிருக்கு. இங்க இவங்க 2 பேர் உதவியோட வந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட இவங்களால நிக்க முடியல. இவங்களுக்கு இந்த வாக்கிங் ஸ்டிக்கோட உதவி தேவைப்பட்டுச்சு.
යමකට අන කළසේක. ඒ වළකාලනු.
This is not normal. Suddenly there is a numbness that comes. It's after that that this happened. That means there is a spirit of infirmity. Be healed of it now. I can open your heart to Jesus.
இவங்களோட கால்ல இவ்வளவு நாள் இருந்த வலியில 90% சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப இவங்களால நிக்க முடியுது, நடக்க முடியுது. ஆண்டவரை துதிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க.
The days are here when you will see unusual miracles.
அற்புதம்.
You didn't hear what I said.
நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா?
ப்ராஃபட், இந்த நபரோட 2 ஷோல்டர்ஸ்லயும் கடுமையான வேதனை இருந்திருக்கு. கைகளை நகர்த்த முடியாம இருந்திருக்காரு. ஒரு தொடுதல்ல இயேசு என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க. இவரு முழுமையா குணம் அடைஞ்சிட்டாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை.
2 மாதங்களாக கடுமையான தலைவலி. இன்று தீர்க்கதரிசி அவரை தொட்டவுடன் குளிரான ஒரு உணர்வு அவருக்கு தோன்றியது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவலியிலிருந்து குணமடைந்து விட்டாராம்.
ப்ராஃபட், இவரு சந்தருவான். இவருக்கு 2 பிரச்சனைகள் இருந்தது. 6 மாசமா இருந்த தலைவலி உடனடியாக குணமாயிருக்கு. இங்க வரும்போது மங்கலான பார்வையோட வந்ததா இவர் சொல்றாரு. இப்ப இந்த பேப்பர்ல எழுதியிருக்கிறது கூட இவருக்கு தெளிவா தெரியுதா. இயேசுவுக்கே மகிமை.
ப்ராஃபட், 20 வருஷமாக இருந்த முதுகு வலிய ஒரே தொடுதல்ல இயேசு இவரை குணமடைய வச்சிருக்காரு.
Heal him. Receive as people are receiving here. Open your heart as people are opening hearts here. Worship as people are worshiping.
Hallelujah.
தெய்வ தூதர் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி, உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். 10 times better and 1000 times more. Prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை 10 அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். www.uncommonresources.com தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமாக உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை 6 மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.